இனிய வணக்கம். திமுக வந்து இப்போ வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பழுத்த மரத்துக்கு சமம். காய்த்த மரமே கல்லடி போடுங்கிறாங்க. பழுத்த மரம் வந்து கல்லடி போடுறதுக்கு கேட்க வேணும்? பழுத்த மரம் கல்லடி பட்டுட்டு இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் சொன்னால் முன்னாடி முக்கியமாங்க, அரசியலில் எதுவுமே பேசாமல் ஒருத்தன் அமைதியாக நல்ல காரியத்தை மட்டும் செய்துக்கிட்டே இருக்கான்னு வச்சுங்க, அவனுக்கு அரசியலில் வந்து ஒரு உயர்வோ ஒரு ஏற்றமோ கிடைக்காது. அதனால நல்லதா கெட்டதா ஏதாவது கேட்கறதுக்கு ஆளுதுன்னா ஏதாவது பேசிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கணும். எத்தனை பேர் கேட்குறான், என்ன பண்ணுறாங்கலாம் பிரச்சனை கிடையாது. அதனால சில பேர் உழைக்காம வீட்டு உள்ள குந்தி தின்னுட்டு பதவி வாங்குறதுக்கு பதிலாக ஏதாவது கலகம் பேசிக்கிட்டு அந்த சில பேர் நினைப்பான், ஒரு ஊரில் ஒருத்தன் இருப்பான், அவன் மோசமான கலகக்காரனா இருப்பான். அந்த கலகக்காரன் வந்து வெளியில விட்டு வச்சா ஆபத்து நினைச்சிட்டு அந்த ஊர்ல முக்கியஸ்தரா பெரிய மனுஷனா இருக்கிறவன் வந்து கூட சேர்த்து வச்சுப்பான். அது மாதிரி இந்த காங்கிரஸ் கட்சியில இருக்கிற சில கலகக்காரர்கள் பதவி தங்களுக்கு கிடைக்கலங்கிற ஆற்றாமையில, தங்களுக்கு வந்து இது ஒன்றும் கிடைக்கல, முக்கியத்துவம் இல்லை, கட்சியில முக்கியத்துவங்கிற ஆற்றாமையில சில கருத்துக்களை பேசுறாங்க. அவங்க பேசுறதுல நமக்கு வந்து ஆட்சேபனை கிடையாது. கூட்டணி கட்சியை விமர்சிச்சு பேசுறதுன்னா நியாயமான விமர்சனங்களை வச்சு பேசலாம். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. அதை தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். தப்பு செய்தா தப்புன்னு சொல்லணும், சரி செய்தா சரின்னு சொல்லணும். ஆனா உனக்கு முற்றிலும் வந்து கொள்கை முரண்பாடு இருந்துச்சுன்னா, கொள்கை கோட்பாட்டில் முரண்பாடு இருந்துச்சுன்னா நீ கூட்டணியிலே சேரக்கூடாது. இது என்னுடைய கருத்து. இப்ப நீ உனக்கு ஒண்ணுமே இல்லை, நீ என்ன சொல்ற? கூட்டணியில சேர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு ஜெயிச்சு பிற்பாடு நாங்க இல்லைன்னா நீ ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற. ரைட்டு, அப்படி தெரியுமில்ல உனக்கு. நீ தனிச்சுன்னு உன் பலத்தை நிரூபிக்க வேண்டியதானே. உன் பலம் நிரூபிக்கப்பட்டப்பட்டுதான் பிற்பாடு தானே உனக்கு கூட்டணியில் என்ன இடம்னு ஒதுக்குறாங்க. நீ கூட்டணி கட்சிக்காரன் மேல வந்து தோல்ல ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு ஜெயிச்சு வந்து பதவியில அழுத்தமா குந்திக்கிட்டு அதுல சொத்த, இதுல புளியாங்கா, இதுல நொட்டரன்னு பேசுனீங்கன்னா அது என்ன அர்த்தம்? நீ பேசு, உன் கட்சி கூட்டத்தில் பேசு, உன் கமிட்டி கூட்டத்தில் பேசு, உன் தலைவர்கிட்ட பேசு, கூட்டணி தேர்தல் முடிவெடுக்கும் போது பேசு. அந்த பேசுறதுக்குள்ள உனக்கு தகுதி இல்லை. தகுதி இல்லாத பொது வழியில பேசினா அது உன் கட்சிக்கே வந்து பாதிப்பு. அந்த பேச்சை வந்து தலைமை சரியான முறையில் கண்டிக்கலைன்னா அது அப்படியே பெரிய வீரர் விட்டு அவனை 1 2 ஆகி 2 4 ஆகி அப்படி 10 ஆகி 20 ஆகி 100 ஆகி பல மடங்கா பெருகிடும். நான் வந்து இது மாதிரி திமுக வந்து விமர்சனம் பண்றதுனால நம்ம ஒன்றும் பேசக்கூடாது, அதை பழுத்த மரம் காயடி கல்லடி படம் தான் செய்யணும்னு நினச்சிட்டு தான் நான் இருந்தேன். ஆனால் திமுகவோட நிலைமை எப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி கட்சிக்கு கொடுக்குற மரியாதை கூட, கூட்டணி கட்சிக்காரனை மதிக்கிற அளவு கூட உண்மையான கட்சி தொண்டர்களை மதிக்கிறது இல்லை. இதுதான் பல முறை வந்து திமுக வந்து தேர்தலில் தோத்ததுக்கு காரணம். நான் உண்மையை சொல்றேன், யாராவது வருத்தப்பட்டு போனா வந்து போட்டோம், என் வீட்டில் வந்து அரியற எடுப்ப வேணாம், அடுப்புல எரியிற விறக வேணாம், இழுத்துட்டு போயிட்டோம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மை நிலை திமுக என்ன செய்யுதுன்னா காலத்துக்கும் வந்து நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது தவறுன்னு நான் சொல்லல. ஆனா வெறும் நாட்டு மக்களுக்கு அந்த திட்டத்தை மட்டும் நீங்க கொண்டு சேர்த்தா அந்த அரசு ஊழியர்கள் மட்டும் ஒழுங்கான முறையில் திட்டத்தை கொண்டு சேர்த்துருவாங்களா? வாய்ப்பே இல்லை. அந்த திட்டத்தை நீ போடுறத உன் கட்சி தொண்டன் தான் மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லணும். அந்த தொண்டனுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். அந்த உரிய மரியாதை வந்து இந்த கட்சியில கொடுத்தாதான் தொண்டை வந்து உன்னை வந்து குறை சொல்றவன்ட்ட இழுத்து சண்டை போடுவான். அப்போ வந்து ஒருத்தன் வந்து பொய் சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து அது உண்மை நினைச்சிட்டு இருப்பாங்க. அதை எழுத்து தொண்டை அங்க இருக்கிற தொண்டை வந்து ஒரு குரல் கொடுத்தாதான் அவன் கேட்கறதுக்கு ஆள் இருக்கு நம்மள அப்படி சொல்லிட்டு ஒதுங்கி போவான். நீ பொதுவாகவே எடுத்துங்க, ஒருத்தன் வந்து ஒரு கடையில உட்காந்து வாய்க்கிட்டே பேசிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், வாய்க்கிட்டே பேசிட்டு இருக்கான்னா அது 10 பேர் அவன் தப்பா பேசுறானே சரியா பேசுறானோ 10 பேர் ஊம் போட்டு கேட்டுட்டே இருப்பான். 10 பேர் 20 பேர் 30 பேர் கேட்டுக்கிட்டே இருப்பான். ஒருத்தன் எப்பா நீ பேசுறது சரியில்லையப்பா அப்படின்னு ஒருத்தன் எடுத்து கேள்வி கேட்டான்னு வச்சுங்க, அது அப்படி இப்படின்ட்டு கம்முன்னு பேசுறது எடுத்துட்டு ஏஞ்சி போயிடுவான். இது வந்து இதுதான் நடைமுறை, சரிங்களா? அதனால என்னுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக வந்து தொண்டர்களை வந்து கூப்பிட்டு பேசுங்க, என்ன குறை இருக்கு மக்கள்கிட்ட, என்ன குறை இருக்கு, மக்கள் இந்த ஆட்சியை பத்தி என்ன பேசிக்கிறாங்க அப்படி நல்ல திட்டங்களை மட்டும் போட்டா போறாது, அது மக்கள்கிட்ட போய் முழுசா சேருதாங்கிறத கண்காணிக்கணும். வெறும் அதிகாரிகளை மட்டும் நம்பாதீங்க, அதிகாரிகளை நம்புங்க, ஆனா அதிகாரிகள் சொல்றதை மட்டும் நம்பாதீங்க. கலைஞர் அப்படிதான் செய்வாரு. காலையில 4 மணிக்கு எழுந்திரிச்சு இருக்கிற பத்திரிகை அத்தனை பத்திரிகை எழுதுவாரு, எடுத்து எடுத்து வாங்கிடுவாரு, வாங்கிட்டு சொல்லி படிச்சிருவாரு. அத்தனை பத்திரிகை டேபிள் இருக்கும். கலைஞர் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, முதல் வேலை நேரத்தோட எழுந்திருச்சு ஒரு 5 மணிக்கெல்லாம் ஒரு டேபிள் மேல எல்லா பத்திரிகையும் இருக்கும். கொடுப்பா வந்து அவரை விமர்சிக்கிற பத்திரிகையும் இருக்கும். ஏன்னா அது மாதிரி ஒரு தடவை வந்து ஒரு பத்திரிகை வந்து திமுக திரும்ப தரக்குறைவா தொடர்ந்து எழுதிட்டு இருக்கும். ஆட்சியில திமுக இருந்தாலும் இல்லாட்டினாலும் தொடர்ந்து எழுதிட்டு இருப்பாங்க. அந்த பத்திரிகையை வந்து அங்க இருக்கிற அவர் உதவியாளர் வந்து கொண்டு வைக்காம விட்டுட்டாரு. ஏன்னா இதை பத்தி கேள்வி கேட்பாரு முதலமைச்சர் அப்படி சொல்லிட்டு உடனே கூப்பிட்டு கலைஞர், ஏன்பா அந்த பத்திரிகை இல்ல, அந்த பத்திரிகை இல்ல, இந்த பத்திரிகை இல்லைன்னு கேட்டு எல்லா பத்திரிகையும் இங்க இருக்குன்னு சொல்லி உத்தரவு போட்டார். அதனாலதான் அவன் நாட்டில் நடக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அரசியல் காய் நகர்த்துறாரு. வெறும் அதிகாரிகளை மட்டும் நான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிறேன், வெறும் அதிகாரிகளை மட்டும் நான் வந்து நம்பி ஆட்சி நடத்தாதீங்க, கூட்டணி கட்சியை நம்பி ஆட்சி நடத்தாதீங்க, தொண்டன் நடத்தி கட்சி நடத்துங்க, தொண்டன் நம்பி ஆட்சி நடத்துங்க. அப்பதான் அந்த ஆட்சி வந்து குறை இல்லாம போகும். இப்ப வந்து எல்லாம் நான் அதை பத்தி கருத்து சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன். ஒருத்தன் நீ பேசினா கத்து கொடுத்தனமா ஒரு ஆள் பேசினா, அந்த கார்த்தி சிதம்பரம் பேசினா, உதவாக்கார பையன், அவனை வேற ஒன்னும் சொல்லக்கூடாது, உதவாக்கார பையன். ஒரு தனிச்ச ஒரு பிரசிடென்ட், பஞ்சாயத்து பிரசிடென்ட் கூட நின்னா ஜெயிக்க முடியுமா என்னன்னு தெரியல அவனுக்கு. ஆனா வந்து ஒரு எம்பியா வந்துகிட்டு பேசினான். காலத்துக்கு அப்படிதான் அவன் பேசிட்டு இருக்கான். அதை பத்தி நான் ஒன்னும் கருத்து, ஏன்னா அவனோட வயசு எனக்கு கூட, நான் அப்படி பேசலாம், ஒருமையில பேசலாம்.
சரின்னு இருந்தேன். நேற்று யதார்த்தமா இன்னைக்கு ஒரு காலையில ஒரு காணொலி பார்க்க வேண்டியது. இந்த திருச்சி வேலுசாமின்னு ஒரு ஆளு, அவரோட பத்தி சொல்றதுக்கு இல்ல. அவர் வந்து ரொம்ப திமுக கூட்டணி பத்தி ரொம்ப தரக்குறைவாகவும், கலைஞரை பத்தி ரொம்ப மோசமாகவும், கலைஞரை பத்திங்க ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணி பேசுறாருங்க. அந்த ஆளு கலைஞரை பத்தி பேசுறாரு. வந்து முதலமைச்சர் இருக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை பத்தி விமர்சனம் பண்ணி பேசுறாரு. திமுக பத்தி விமர்சனம் பண்ணி பேசுறாரு. இதெல்லாம் எந்த வகையில நியாயம்னு தெரியல. அதனாலதான் இந்த ஒரு சின்ன காணொலி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நான் வந்து அந்த காணொலி வந்து அந்த வேலுசாமி என்ன பேசினாரு அப்படிங்கிறது அதுவும் அதுக்கான பதிலும், அந்த கார்த்தி சிதம்பரம் என்ன பேசினாரு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கான பதிலும் ஆதாரபூர்வமான பதிலும் நீங்க முடிஞ்சா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல நான் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன், இல்லைன்னா நாளை காலையில பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.